IPL 17வது சீசன் சிஎஸ்கேவோட இரண்டாவது மேட்ச் ஜிடியோட மோதுறாங்க வர்ற செவ்வாய்க்கிழமை. நமக்கு ஒரு டஃப்பான டீம்னா ஜிடி என்று தாங்க சொல்லணும். ஆனால் அங்கே ரைட் கையை பார்த்தீங்கன்னா பிடுங்கி மும்பை டீமில் தூக்கி போட்டாங்க ஹார்திக் பாண்டியாவை. இந்த நிலையில் நமக்கு கூடுதல் அட்வான்டேஜ், மேலும் அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம சொந்த மண்ணில் நடைபெற உள்ளது சென்னையில். ஓகேவா? அதற்குண்டான ப்ரெடிக்ஷன் போட்டிருக்கேன், டெஃபினட்டாக பாருங்கள். அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட், ஓகேவா? நான் சொல்கிறத கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லா டீம் மேட்ச் ப்ரெடிக்ஷன் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு 50 கமெண்ட் இருந்தால் தான் என்னால் அதை ரெக்கவர் பண்ணி போட முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா 22 பிளேயர் ஜாதகத்தை பார்க்கணும். அதனால் நீங்கள் கரெக்டாக ஒரு 50-60 கமெண்ட் வந்துச்சுன்னா எல்லா மேட்ச் ப்ரெடிக்ஷனும் போடுறேன். ஓகேவா? இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் போட்டிருக்குங்க. cskvsgt வர செவ்வாய்க்கிழமை வராங்க. டெஃபினட்டாக இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகிட்டு அந்த வீடியோ பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஒரு முக்கியமான மேட்ருக்குள்ளே போயிடலாங்க. தோனி வந்துட்டு ஒரு அதிபுத்திசாலித்தனம் பிளேயிங் லெவனில் பண்ணியிருக்காருங்க ஜிடிக்கு எதிராக, அதாவது சிஎஸ்கே பிளேயிங் லெவனில். அந்த பிளேயிங் 11 என்னன்னு பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான மாற்றமும் பண்ணியிருக்காரு. இந்த பையனை நான் டெஃபினட்டாக மிஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க பிளேயிங் லெவனில். நீங்கள் நினைக்கலாம் ருத்ராஜ் கெய்க்வாட் தானே ப்ரோ கேப்டன் அப்படின்னு. நீங்கள் ஆன் the கிரவுண்டில் பாருங்கள், ஆர்சிபிக்கு எதிராக அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் போட முடியாதுங்க, காப்பிரைட்டை போட்டு விட்டுருவாங்கன்னு வைங்களேன். தோனி தான் ஓவரால் வந்துட்டு ஃபீல்டராக அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. அதை ருத்ராஜ் கெய்க்வாட்டே போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் சொன்னார். தோனி இருக்கிறவரை என்கிட்ட வந்துட்டு கேப்டன் ப்ரெஷரை பற்றி கேட்காதீங்க, எல்லாமே தலை தான் பார்த்துக்கிறார் என்றும் இந்த கேள்வியை கேட்காதீங்கன்னு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்லேயே ஆவேசமாக பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க நம்ம ருத்து. ஓகே, பிளேயிங் லெவலில் என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இலங்கை கொடுத்த ஒரு வரம் என்றே சொல்லாங்க பத்ரானா. பத்ரானாவை உருவாக்குனவர் வந்துட்டு செதுக்குனவர் வந்துட்டு ஒரு சிற்பியாக நம்ம தோனி என்று தான் சொல்லணும். அந்த டெத்தில் போடுவார் பாருங்க, விக்கு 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 விக்குன்னு ஆக்கரை இறக்குவார். அவங்களுக்கு விக்கலே வந்துடும் பேட்ஸ்மேன்களுக்கு, ஆப்னன் பேட்ஸ்மேன்களுக்கு. அவர் தான் போன சீசன் நம்ம ஜெயிச்சதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம். தோனி வந்துட்டு அவரோட அறிவு சக்தியை 80% கீப்பராக இருந்தே இவரை வழி நடத்திட்டார். இன்னும் சொல்லப்போனால் இதை நம்ம சொல்லலைங்க, அதாவது குல்தீப் யாதவே என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனி கீப்பராக இருக்கிறவரை சஹாலோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ், என்னோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் நேர்த்தியாக இருந்தது. அவர் ரிட்டையர் ஆன பிறகு எங்களோட பவுலிங் லென்த் வந்துட்டு தொய்வு அடைந்து விட்டது என்று வெளிப்படையாக பேசியிருக்காங்க. ஓகேவா? இதைத்தான் பத்ரனாவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்ரனாவை நான் பிளேயிங் லெவன்லேருந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா வந்துட்டாப்பில் சென்னையில் தான் செம்ம ப்ராக்டிஸில் பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காருங்க. இவர் ரஹானே அண்ட் மிட்செல்லாம் குச்சி பறந்துருச்சு, அந்தளவுக்கு பக்கா ஃபார்மில் இருக்கார். ரொம்ப நேரம் தோனி அவரோட ப்ராக்டிஸ் செஷனில் பேசிக்கிட்டே இருந்தார். ஓகே, 2 மாற்றம் ஜிடிக்கு எதிராக பிளேயிங் லெவனில் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆர்சிபிக்கு எதிராக பிளேயிங் லெவனை நான் சொல்லிடுறேங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். Rutu, Rachin, Rahane, Mitchell, Jadeja, Rizvi, MS Dhoni, Deepak Chahar, Theekshana, Deshpande, Mustafizur வந்துட்டு இடம் பிடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் தீக்ஷனாவை தூக்கி கடாசிட்டு இவர் தாங்க இன்னொரு இலங்கை பிளேயர் வராரு Pathirana. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் என்றே சொல்லலாம், இலங்கை கொடுத்த ஒரு வரம் என்றே சொல்லாங்க. அண்ட் மிட்சலை தூக்கிட்டு மொயின் அலியை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா தீக்ஷனா வெளியே போகிறார் இல்லையா, அப்போ ஒரு ஸ்பின்னர் தேவை. இந்த ரெண்டு மாற்றம் டெஃபினட்டாக இருக்குமாமா. அப்போ இவங்களை எங்கே ப்ரோ வைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இதாங்க, அதாவது இம்பேக்ட் பிளேயரில் இவங்க இருப்பாங்க என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. மிட்சலும் அண்டு சேம் டைம் தீக்ஷனாவும். ஓகேவா? கொஞ்சம் மேட்ச் ஏதாவது கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகும் பட்சத்தில் இந்த ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தவங்களை உள்ளே கொண்டு வரலாம். ஆனால் அந்த பிளேயிங் லெவனே பெர்ஃபெக்டாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் ஜிடிக்கு எதிராக மீண்டும் Pathirana கம்பேக் பண்ணுறாரு அண்டு மொயின் அலி கம்பேக் பண்ணுறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பிளேயிங் 11 வந்துட்டு பெர்ஃபெக்டாக, அதாவது ஜிடியை ஆர்சிபியை பிரித்து எடுத்த மாதிரி நொறுக்கி அள்ளி போடுவாங்களா நம்ம சிஎஸ்கே? கருத்தை தட்டி விடுங்க. ஐபிஎல் வீடியோ அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.